அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று ஒரு புதியதொரு அலகை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். பரப்பளவு சம்பந்தமான ஒரு அலகை பற்றி. இந்த பரப்பளவுல ரெண்டே ரெண்டு தள உருவம் பற்றி தான் காணப்படுகின்றது, சதுரம் மற்றும் செவ்வகம். இந்த சதுரம் என்று சொன்னா பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், இந்த நாலு பக்கமும் எப்படி இருக்குமெண்டா சமன். நாலு பக்க நீளமும் சமனாக இருக்கும், அதில் நாலு கோணமும் சமனாக இருக்கும். அப்ப ஒரு பக்க நீளம் ஏ என்றா ஏனைய பக்க நீளமும் ஏ ஆகத்தான் இருக்கும். அப்ப சுற்றளவை கேட்டா வளைத்து நாலு பக்க நீளத்தையும் கூட்டணும். அப்ப கூட்டக்கோல 4A என்று வரும், அது உங்களுக்கு தெரியும். பரப்பளவுன்னு சொன்னா சதுரத்துக்கு நீளம் தர பக்க நீளம் அல்லது நீளம் தர அகலம் என்றும் பொதுவாக போடலாம். அப்ப சதுரம் என்ற நாலு பக்கமும் சமந்தானே, அதனால நீளம் தர பக்க நீளம் என்று போட்டும் எழுதலாம். இது ஏ என்ன, இவரும் என்ன ஏ. அப்ப ஏ ஏயால பெருக்கிற பெருக்கி 2A என்று போட போறா. அது ஏ ஏயை கூட்டினாத்தான் 2A, கூட்டினாத்தான் 2A. பெருக்கினா பிள்ளைகள் ஏயை போட்டு மேல 2 வர்க்கம் என்று சொல்லப்படும். ஏ வர்க்கம், ஏ வர்க்கம் என்று அழைக்கப்படும். இதான் சதுரத்தினுடைய பரப்பளவுக்குரிய சமன்பாடு, நீளம் தர பக்க நீளம். அடுத்த உருவத்தை பார்த்தீங்கன்னா செவ்வகம். செவ்வகம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், எதிர்பக்கம் ஒன்றுக்கொன்று சமன், அப்படித்தானே? அப்ப இது ஏ என்று சொன்னா இதை நான் பி என்று போறேன். பரப்பு அல்லது ஏ என்றும் போடலாம், பரப்பளவன ஏரியா ஏ என்றும் போடலாம் குறியீடு. இதுல சமன்பாடு நீளம் தர அகலம். பொதுவாக சதுரம் மற்றும் செவ்வகத்துக்கு பரப்பளவை கேட்டா நீளம் தர அகலம் என்று போட்டும் எழுதலாம். அப்ப நீளம் ஏ என்று சொன்னா அகலம் பி, அப்ப ரெண்டையும் சேர்த்து பெருக்கும் போது ஏ பி என்று கிடைக்கும். ஏ பி, இதுக்கு வர்க்கம் வராது, ஏன்னா ரெண்டும் வெவ்வேறு அலகு தானே. ஸோ ஏ பி ஆல பெருக்கினா ஏபி. இந்த ரெண்டு உருவத்தில பெருமானங்கள் சம்பந்தமான கேள்விகள் வந்து அதனுடைய பரப்பளவை கேட்டால் எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ஒவ்வொரு உருவத்தினதும் பரப்பளவை கண்டுபிடிக்கணும். இந்த நாலு உருவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல நீளம் அகலம் வித்தியாசமாக காணப்பட்டா அந்த தள உருவத்தினுடைய பெயர் வந்து செவ்வகம் என்று அழைக்கப்படும், செவ்வகமாக இருக்கும். நாலு பக்கமும் சமனாக இருந்தால், நீளமும் அகலமும் சமனாக இருந்தால்தான் அந்த உருவத்தினுடைய பெயர் வந்து சதுரம். இதை கண்டுபிடிக்கக்கூடியதாக உங்களுக்கு தெரிய வேண்டும். இப்ப பரப்பளவு என்று சொன்னா ஏ என்று போட்டுக்கொள்றேன், அல்லது தமிழால பரப்பளவு என்று எழுதியும் கொள்ளலாம். நீளம் தர அகலம், நீளம் தர அகலம் என்று நீங்க போட்டு விட்டு இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளணும். இந்த நீளமும் அகலமும் தரப்பட்ட அந்த நீளம் அகலத்தினுடைய யூனிட் அலகு வந்து ஒரே அலகுல இருக்கணும். சென்டிமீட்டர்னா மற்ற எதுவும் சென்டிமீட்டர், மீட்டர்னா மற்ற எதுவும் மீட்டர், ஒரே அலகுல இருந்தா தான் நீளம் இப்ப 8 சென்டிமீட்டர், அகலம் 5 சென்டிமீட்டர், இரண்டினுடைய அலகும் சமன். அப்ப 8 5ஆல பெருக்கினா 40 என்று போட்டு பெருமானத்துக்கு வர்க்கம் கொடுக்க கூடாது. இந்த அலகு சென்டிமீட்டர் சிஎம் சென்டிமீட்டரை போட்டு அதுக்குத்தான் 2 வர்க்கம் கொடுக்கணும். பெருமானத்துக்கு வர்க்கம் கொடுத்தால் பிழை, விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப 40 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று விடை கிடைக்கும். இதே போன்று இரண்டாவதை பாருங்க, இதுவும் ஒரு செவ்வகம். பரப்பளவு என்று சொன்னா நீளம் தர அகலம் என்று வரும். நீங்க நீளத்தை எது வேண்டுமென்றாலும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் நீளத்தை 10 சென்டிமீட்டர் இல்லை 4 சென்டிமீட்டர் என்று எடுத்துக்கொள்றேன். அகலம் வந்து 10 சென்டிமீட்டர், இரண்டினுடைய அலகும் சமன். 4 10ஆல பெருக்கினா இதுக்கும் 40 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று கிடைக்கும். இப்ப இந்த உருவத்தை பாருங்க, பரப்பு சமன் நீளம் தர அகலம் என்று போட்டு நீளம் 3 மீட்டர்ல இருக்கு, அகலம் சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்ப இப்படி வித்தியாசமான அலகுகள் வரும்போது ரெண்டையும் ஒரே அலகுக்கு மாற்றணும். அப்ப மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாத்துறது லேஸ். நீங்க படித்திருப்பீர்கள், ஒரு மீட்டர் சமன் கிரேட் 4 5ல படிச்சிருப்பீங்க. 7லையும் அந்த பாடம் இருக்கு, நீளம் தொடர்பான பாடம் இருக்கு. ஒரு மீட்டர் சமன் 100 சென்டிமீட்டர். அப்ப மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாற்றணும் என்றால் 100ஆல பெருக்கணும். அப்ப 3 மீட்டருங்கிறது உங்களுக்கு தெரியும், 100ஆல பெருக்கினா 300 சென்டிமீட்டர். அப்ப நீளம் 300 சென்டிமீட்டர், அகலம் 50 சென்டிமீட்டர். இதை எப்படி இலகுவாக பெருக்குவது என்று சொன்னா தெளிவாக அவதானித்துக்கொள். இந்த பூஜ்ஜியத்தை விட்டு போட்டு இலக்கத்தை மட்டும் பெருக்குது. அப்ப 3 5ஆல பெருக்கு, 3 5 எத்தனை? 15. விட்ட சைபரை பாரு, ஒரு சைபர், 2 சைபர், இங்க ஒரு சைபர், 3 சைபர். அந்த 3 பூஜ்ஜியத்தையும் போட்டு சென்டிமீட்டர் வர்க்கம், இந்த அலகுக்கு தான் வர்க்கம் கொடுக்கணும். அப்ப இதுல பெருமானம் 15,000 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். இதே போன்று இவரை பாருங்க பிள்ளைகள், பரப்பு சமன் நீளம் தர அகலம் என்று வருது. அப்ப மீட்டர் சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்ப மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாத்துறது லேசி. காரணம் ஒரு மீட்டர் 100 சென்டிமீட்டர்ண்டா மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாற்றணும்டா 100ஆல பெருக்கணும். அப்ப இது ஒரு முழு எண் இல்லை, தசம எண். அப்ப 1.5 100ஆல பெருக்கணும் என்றா 100க்கு எத்தனை பூஜ்ஜியம்? 2. அப்ப ஒரு சைபரை இங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா படிச்சிருப்பீங்க, இது முழு எண்ணாக மாறும். ஒரு தசமதானம் வலப்பக்கம் நகர்த்தினா 15ஆக மாறும்.
இங்க ஒரு பூச்சியம் இருக்கு, அதை சேர்த்து கொண்டீங்கன்னா 150. அப்ப 150 சென்டிமீட்டர். அப்ப நீளம் 150 சென்டிமீட்டர், அகலம் 75 சென்டிமீட்டர். அப்ப அந்த பூச்சியத்தை விட்டு போட்டு 15 75ஆல பெருக்கி கொள்ளுங்க. அப்ப ஐயஞ்சு 25ன்னு அஞ்சை போட 2 மிச்சம், ஓர் அஞ்சு அஞ்சும் ரெண்டு ஏழு, ஏழு அஞ்சு 35, 3 மிச்சம், ஓர் ஏழு ஏழு மூணு 10. இதை கூட்டும் போது 5 7 5 12, 1 மிச்சம், 1 1. அப்போ 1125 விட்ட சைவரை சேர்க்கும் போது 11,250 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று விடை கிடைக்கும். அப்ப இவ்வாறு சில உருவங்கள் தரப்படும் போது இந்த பரப்பளவை நீங்க காண வேண்டும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இரண்டாவது உதாரணம், பக்க நீளம் 20 சென்டிமீட்டர் ஆக உள்ள சதுர அடரில் நிலற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவை காண்க. அப்ப ஒரு பெரிய சதுரத்தில இருந்து ஒரு சிறிய சதுரம் வெட்டி எடுக்கப்படுது. அதன் பிறகு நிலற்றப்பட்ட ஒரு பகுதி ஒன்று காட்டப்படுது, அதுல பரப்பளவை கேட்க. அப்ப இப்படியான ஒரு படக்கேள்வி உருவக்கேள்விகள் வரும்போது முதலாவது இந்த உருவத்தில் இருக்கக்கூடிய இந்த பெரிய அந்த உருவம், அதான் சதுரம். இதுல ரெண்டும் சதுரம் தான், பெரிய உருவமும் சதுரம், வெட்டி எடுக்கப்பட்டதும் சதுரம். அப்ப பெரிய சதுரத்தின் பரப்புன்னு வசனம் போடுங்க. பெரிய சதுரத்தின் பரப்பு சமன். உங்களுக்கு தெரியும், பொதுவாக சதுரம் செவ்வகத்துக்குரிய பரப்பளவுக்குரிய வாய்ப்பாடு நீளம் தர அகலம். சதுரத்துக்கு விரும்பினால் நீளம் தர பக்க நீளம் என்றும் போடலாம். காரணம் எல்லா பக்கமும் சமனுங்கிறதால நீங்க எதையும் போட்டுக்கொள்ள முடியும். ஸோ நான் நீளம் தர அகலம் என்று போடுறேன். அப்ப நீளம் 20 சென்டிமீட்டர்ண்டா அகலமும் 20 சென்டிமீட்டர். அப்ப 20 20ஆல பெருக்கும் போது 400. இலகுவாக பெருக்கிற முறை இந்த ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கினா 4, விட்டு இந்த ரெண்டு பூஜ்ஜியத்தையும் சேர்க்கும் போது 400 சென்டிமீட்டர் வர்க்கம். அலகுக்கு தான் வர்க்கம் போடணும். அதன் பிறகு சிறிய சதுரத்தின் பரப்பு என்ற அந்த வசனத்தை ஃபுல்லா நோட் பண்ணுங்க. அப்ப அதுக்கும் நீங்க நீளம் தர பக்க நீளம் அல்லது நீளம் தர அகலம் என்று போடலாம். 5 சென்டிமீட்டர் தர 5 சென்டிமீட்டர் பெருக்கினா 25 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். அதன் பிறகு கேட்ட கேள்வி என்ன? நிலற்றப்பட்ட உருவின் பரப்பு. நிலற்றப்பட்ட உருவின் பரப்புண்டா இந்த பெரிய சதுரத்தின் பரப்பளவுலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட சிறிய சதுரத்தின் பரப்பளவை கழிக்கும் போது நிலற்றப்பட்ட உருவின் பரப்பு கிடைக்கும். அப்ப 400ல இருந்து 25 கழிப்பீங்கன்னா 375 சென்டிமீட்டர் வரைக்கும். இவ்வாறான சில பாற்று கேள்விகளும் உங்களுக்கு இப்படியான கேள்விகளும் அமையும் பிள்ளைகள். அப்ப இப்போது நான் இதுவரைக்கும் சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட பாட கொப்பியில நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான பயிற்சி குரூப்ல உங்களுக்கு வழங்கப்படும். அந்த பயிற்சியையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இத்துடன் இந்த அழகு முடியலை, இதனுடன் தொடர்ச்சியான ஒரு தலைப்பு காணப்படுகின்றது, கூட்டு தள உருவின் பரப்பளவு. அந்த பாடத்தை படித்தோம் என்று சொன்னதுதான் இந்த பரப்பளவு என்ற அலகு முழுமையாக முடிவடையும்.